ஜூன் பனிரெண்டாம் தேதி குஜராத்தில் நடந்த விமான விபத்தில் கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். விமானத்தில் பயணித்த இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்று நாற்பத்தோரு பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். ஒருவர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தார். இந்த விபத்தை சாதாரணமாக பார்க்க முடியாது. சமீபத்தில் நடந்த மிக மோசமான விபத்து இது. விமானம் கிளம்பிய சில நிமிடங்களில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் விழுந்து வெடித்து சிதறியது. இதில் விமானம் விழுந்த இடத்தில் இருந்த மருத்துவர்கள் ஹாஸ்டல் கடுமையாக சேதமடைந்தது. Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. இந்நிலையில் இந்த விபத்து குறித்து மருத்துவர்கள் கூறிய பல விஷயங்கள் நம்மை திடுக்கிட செய்துள்ளது. பெண்கள் பலரும் தங்கம் அணிந்திருந்த நிலையில் அந்த தங்கம் உருகி அவர்களது உடலிலேயே ஒட்டியிருந்ததாம். விபத்து எவ்வளவு மோசமென்றால் இறந்தவர்களின் ரத்தம் கிட்டத்தட்ட சுடுதண்ணீர் போல சூடாக இருந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். ஒரு நாள் கழித்துதான் பிரேத பரிசோதனை நடந்த போதிலும் கூட பலரது உடலிலும் இருந்த ரத்தம் சூடாக இருந்துள்ளது. குஜராத்தின் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி இந்த விமானத்தில்தான் உயிரிழந்தார். அவரை கண்டுபிடிக்க அவரது உதவியாளர் புதிய டெக்னாலஜி ஒன்றை பயன்படுத்தினார். விஜய் ரூபானி செயற்கை பல்லை வைத்திருந்தாராம். அதனால் டிஜிட்டல் பல் ரேடியோகிராஃபியை கொண்டு வந்த உதவியாளர் அதை வைத்து விமானம் முழுவதும் தேடி அவரது உடலை கண்டுபிடிக்க உதவினாராம். விமான விபத்தில் உயிரிழந்த ஒரு சிலரை மட்டுமே அடையாளம் காண எளிதாக இருந்ததாம். மற்றபடி அவர்களது ஆடைகள், நகைகளை வைத்தே உடலை அடையாளம் காண முயற்சித்தார்களாம். அதிலும் பலரது உடல்களில் நகைகள் உருகி ஒட்டியிருந்ததால் அதை சதையோடு சேர்த்து வெட்டி எடுக்க வேண்டிய சூழல் உருவானதாம். பல உடல்களும் கடுமையாக கருகி அடையாளம் தெரியாத அளவுக்கு இருந்ததால் டிஎன்ஏ பரிசோதனை செய்தும் மருத்துவர்கள் அவர்களது உடலை உறவினர்களிடம் ஒப்படைக்க முடியாமல் திணறி வருகின்றனர். பலரது உடல்களும் வெடித்து சிதறியதால் அவர்களது உடல் பாகங்கள் மட்டுமே கிடைத்துள்ளது. இதனால் உடல்களை உறவினர்களிடம் ஒப்படைக்க முடியாத சூழல் உள்ளது. இப்படி ஒரு கொடூர விபத்து பலரையும் கலங்க செய்துள்ளது. ஒரு முறையாவது தங்கள் அம்மா, அப்பா, அண்ணன், மகன் என நெருங்கிய உறவுகளின் உடல்களையாவது பார்த்துவிட மாட்டோமா என ஏங்கும் பல உறவினர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது.